இப்படிப்பட்ட பெற்றோர்கள் தான் வயது போன நிலைக்கு தள்ளப்பட்டு மறுபடி நம்மிடத்துல குழந்தையா வந்து நிக்கிறாங்க. இப்ப அல்லாஹ் தாலா செக் பண்ணி பார்க்கிறான், நன்றி உள்ளவனாக இருக்கிறானா. ஒரு நபித்தோழர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து நான் உங்களோட யுத்தத்துக்கு வர போறேன்றாங்க. யுத்தம் உயிரை கொடுக்கறதுக்கு தயார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, உங்களோட பெற்றோர்கள் இன்னும் இருக்கிறாங்களா அப்படின்னு. இருக்கிறாங்க. ரெண்டு பேர்ல ஒரு ஆளா ரெண்டு பேருமான்னு ரெண்டு பேருமே இருக்கிறாங்கன்றாங்க. போய் உங்க வீட்டுல உங்க பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்க. யுத்தத்துல போய் உயிர் கொடுக்க வந்த ஒரு நபித்தோழருக்கு சொல்லி காட்டுறாங்க, இதை விட ஈஸி வழி, உன் பெற்றோர்களுக்கு போய் உபகாரம் செய்யுங்க அப்படின்றாங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாசமாவான் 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 ரகிம உன்ஃபு ரகிம உன்ஃபு ரகிம உன்ஃபுன்றாங்க. சஹாபா கேட்டாங்க, யாரு யார சொல்லலாம், யாருக்கு திட்டுறீங்க அப்படின்னு. எவனுக்கு பெற்றோர்கள் வயதான நிலையிலே இருந்தும் அதை வச்சு சொர்க்கம் போகலையோ நரகத்துக்கு போறானோ அவன் நாசமா போய் தான்றாங்க. சான்ஸ் கையில இருக்குது, வயசான பெற்றோர் கையில இருக்குது, இதை வச்சு ஒருத்தனுக்கு சொர்க்கம் போக முடியலாட்டி அவன் நாசமா போய் தான்றாங்க. பியூர் சந்தர்ப்பம் நம்ம சொர்க்கம் போறதுக்கு நம்ம பெற்றோர்கள் அல்லாஹ் சோதனைக்காக வேண்டியே அவர்களை இயலாதவர்களாக நம்ம கிட்ட தந்துருவான். என்ன எதிர்பார்க்கிறாங்க, என்ன எதிர்பார்க்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம போய் சுகம் விசாரிச்சப்போ ஒன்னும் பேக்கு கொண்டு போக தேவையில்லை. போய் உமாக்கு பக்கத்துல இருந்து பாப்பாக்கு பக்கத்துல இருந்து என்னம்மா செய்றீங்க, ஒரு கோல். கடைசியா எப்ப உமா கிட்ட பேசினு ஒரு கோல், என்னம்மா செய்றீங்க. ஒரு காதலி கிட்ட எவ்வளவு கோல் எடுக்கிறான், ஒரு மனைவி கிட்ட எவ்வளவு டெலிபோன் எடுக்கிறான். ஒரு உமா கிட்ட ஒரு வாப்பாட்ட என்ன வாப்பா செய்றீங்க, உமா என்ன செய்றீங்க, என்ன நடக்குது, எனக்காக கருவை சுமந்தவளே, எனக்காக வலியை சுமந்தவளே, எனக்காக அவர் ரத்தத்தையே தந்தவளே, நமக்காக தாய்ப்பால் தந்தவளே அப்படிங்கிற அந்த உணர்வை எப்பவுமே நாங்க இழந்துடக்கூடாது. சிலர் பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு உம்மாவை எதுக்க தொடங்கிடுவாங்க. அந்த பொண்டாட்டி புரியணும், எனக்கு புருஷனை தந்தவேண்டு, எனக்கு புருஷனை தந்தவேண்டு. அவ என்னதான் செஞ்சாலும் எனக்காக என் மனைவி என் தாயை மன்னிக்க தெரியலாட்டி என்ன மனைவி அவ, எனக்காக என் மனைவி என் தாயை மன்னிக்க கூடாதா? கொஞ்சோண்டு கொஞ்சம் உரமா பேசிட்டாங்க, அந்த பேச்சை தாங்க கூடாதா? உனக்கு புள்ள பெத்து தந்தவளே, உனக்கு புருஷனை பெத்து தந்தவளே. இதே நிலைமை நம்ம மனைவியுடைய தாய் விஷயத்திலையும் நாங்க அவளுக்கு ஒரு உரிமை கொடுத்தே ஆகணும். நம்ம தாயை மட்டும் நம்ம பார்க்கறது இல்லை, நம்ம மனைவி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறா.
நம்ம மனைவிக்கு அவ தாயி, நம்ம மனைவிக்கு அவர் தகப்பன். அப்ப நமக்கு மாமி மாமா தானே அப்படிங்கிறதுக்காக அவங்க பேச்சு நமக்கு உரமாகும். நிதானமா இருக்கணும். என் பொண்டாட்டிக்கு உம்மா, எனக்கு இந்த பொண்டாட்டியை தந்த விலங்கு, என் பொண்டாட்டிக்கு தகப்பன், எனக்கு எந்த உம்மாவுல எவ்வளவு உரிமை இருக்குதோ அப்படி என் பொண்டாட்டிக்கு அவ உம்மாவுல ஒரு உரிமை இருக்கும் தானே. அதனால நம்ம மனைவி கிட்ட நம்ம சொல்லணும், உம்மாக்கு ஏதாவது கொடுக்கணுமா குடு, என்னட்ட நீ கேட்க தேவையில்லை. உங்க உம்மாக்கு ஏதாவது செய்யணும். அடிக்கடி அவங்க வெக்கப்படுவாங்க மனைவிமார்கள். அவ உம்மாக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தா நல்லோம் அப்படின்ட்டு யோசிப்பாங்க. உம்மாவை பார்த்தீங்களா, உம்மா கிட்ட போனீங்களா, உம்மா கிட்ட பேசுனீங்களா? உம்மா கிட்ட போகும்போது பொண்டாட்ட கேட்கணும், ஏம்மா உங்க வீட்டுக்கு போறோமே, உங்க உம்மாக்கு என்ன வேண்டி போப்பறாய் அப்படின்ட்டு. சில நேரத்துல நாம தான் போய் ஒரு மாமிக்கு ஒரு கறியை கொடுக்கறதா இருந்தாலும் என்ன சொல்லி கொடுக்கணும், உங்க மகள் தந்தா அங்க கருணை பொங்கிரும். நம்ம தான் வேண்டி கொடுத்துட்டு போ, நம்ம தான் கொடுக்கிறோம். ஒரு ஆயிரம் ரூபாய் காசு செலவுக்கு கொடுக்குறோம், என்னன்னு கேட்போம், உங்க மகளை தான் கொடுக்க சொன்னாங்க, எனக்கு என்ன தெரியும். அப்போ அந்த அந்த தாய் மனசு அப்படியே பூரி படைஞ்ச, என் மகள் என்ன நினைப்போட இருக்கிறா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த தாய் தகப்பன் விஷயத்துல கவனமாக நடக்கணுங்கிற நேரம் நம்ம இப்ப கணவன் மனைவியா இருக்கிறோம், நம்ம மனைவியுடைய தாய் தகப்பனையும் புரிஞ்சு கொள்ளணும். ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய தாய் தகப்பனையும் புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சுக்கிட்டா மாமி தானே, வயசானவ தானே, மாமா தானே, வயசானவ என் புருஷன் வாப்பா தானே, கதைக்கட்டும். அப்ப எதிர்த்து கதைக்க மாட்டோம், ஒரு பணிவு வரும். நம்ம மனைவியுடைய தாய் தானே, கதைக்கட்டும், பேசுங்கம்மா, நீயும் எனக்கு ஒரு தாய் தான், நீயும் எனக்கு ஒரு தாய் தான். அதனாலதான் மருமகன் இன்னொரு மகன் என்று சொல்றா, மருமகன் அப்படிங்கிற. எனவே இப்படி இந்த பெற்றோர்களுக்கு நாங்க பணிந்து போற விஷயத்துல நம்ம மனைவியுடைய பெற்றோர்கள் அதை கவனிக்கணும். அதே மாதிரி ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய பெற்றோர்கள் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். பேசும்போது நம்ம பெற்றோருக்கு கனிவாக பேசுறோம். நம்ம என்ன அவங்க வாப்பா வந்து நாய் கத்துறமாய் கத்திட்டு போறாருன்னு சொல்லிடக்கூடாது. ஏன், உனக்கு தான் மாமா, உன் பொண்டாட்டிக்கு வாப்பாவே, அப்ப உங்க வாப்பா நாய் கத்துறமாய் கத்திட்டு போறான்னு சொல்லக்கூடாது. அப்ப நம்ம கேட்கலாம், ஏன் உங்க வாப்பா கொஞ்சம் சத்தம் போட்டுட்டு போறாரு, என்ன நடந்துச்சு? இதுதான் ஒரு ஒழுக்கம். அப்படி கேட்டா அவளுக்கு ரோசம் வந்துடும். எங்க வாப்பா உங்களுக்கு நாயான்றுவான், நமக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடும். யதார்த்தம் தானே, நிதானமாக பேசணுமா இல்லையா? இப்படி நாங்க பார்க்கணும், இப்படி நாங்க பேசணும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பெற்றோர்களும் மார்க்கமுள்ள பெற்றோர்களாக இருக்கிறாங்க. அப்படி நம்ம வரலாறுல எத்தனையோ பெற்றோர்களை நாங்க பார்க்கலாம். அப்படி மார்க்கம் இருக்கும்போது கூட நம்முடைய பிள்ளைகளை அந்த பெற்றோர்கள் எப்படி பார்க்கறாங்கண்டா, வழி தவறக்கூடாது என்கிற விஷயத்துலதான் கவனமா இருக்காங்க. பெரிய ஒரு எடுத்துக்காட்டு தான் அஸ்மார் அலி அல்லாஹு தாலான் அவர்களுடைய வரலாறு. அஸ்மார் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அவருடைய மகனை ரொம்ப தைரியமா வளர்க்குறாங்க. எதிர்காலத்துல என் பிள்ளை கோழையாக கூடாது அப்படிங்கிறதுல கவனமாகவே இருந்து வளர்க்குறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா, ஆயிஷா நாயுடைய தாத்தா, ரசூலுல்லாஹுடைய மைனி. ஒரு குழந்தை பிறக்குது, கணவன் யுத்தத்துல மரணித்து போறார். அந்த மகனை வளர்க்குறாங்க. கடைசி கட்டத்துல அவங்களுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாம போச்சு. அந்த வயசு போன நிலையில ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் படையெடுக்கிற நேரத்துல தன்னுடைய மகன் கவர்னரா இருக்கிறார். தாய்க்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. கடுமையான முஸ்லிம்களுக்கு ஒரு சோதனை ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபால் வந்தது. படைகள் மோதின. ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய படை முஸ்லிம்களுடைய படையை சுத்தி வளைச்சிட்டு கடைசி அவர் கோரிக்கை விட்டான். அஸ்மார் அலி அல்லா தலானுடைய மகனை வந்து சரணடைய சொன்னான். சரணடைந்தால் உமக்கு நான் ஆட்சியில் ஒரு துண்டை தருவேன், இல்லை என்றால் உன்னை கொல்லுவேன் அப்படின்னு அறிக்கை விட்டான். அஸ்மார் அலி அல்லா தலானுடைய வளர்த்த விதம் கோழைத்தனமாக அல்ல. எக்காரணம் கொண்டு இவன்கிட்ட சரணடைய மாட்டேன், உசுறு கொடுத்து தியாகம் செய்வேனே தவிர சரணடைய மாட்டேங்கிறதுல உறுதியா தான் இருக்கிறார். அப்ப அவ்வளவு மக்கள் மத்தியில வயது போய் கண்ணு தெரியாத தன்னுடைய தாய் விஷயத்துல அவர் கவனம் செலுத்துறார். என் தாயுடைய மனசு நொந்துருமா, நான் மௌத்தானா நான் மௌத்தானா என் தாய் அழுதுருவாங்களே, என்ன கொண்டுட்டான், கண்ட துண்டமா வெட்டிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டா என் தாய் நோகுவாங்களே. அதான் அந்த தாய் பாசம் பாருங்க. அவரு வெட்டப்படுறத பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. என் தாய் அழுதுருவாங்களே அப்படிங்கிறதுக்காக டெஸ்ட் வைக்க வராங்க. உம்மா அழுவாங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக வராங்க. வந்து சொல்றார், உம்மா கிட்ட வந்துட்டார். கண்ணு தெரியாது, பக்கத்துல வந்து உட்கார்றாங்க, சலாம் சொல்றாங்க, தடவி கொடுத்துட்டாங்க. என்ன மகன், நாட்டு நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய படை ஓங்கி விட்டது, அவங்க கை ஓங்கி விட்டது தாயே, இப்ப என்ன செய்ய போறேங்க? கடைசியாக எனக்கு ரெண்டு விஷயத்தை அவன் தேர்ந்தெடுக்க வச்சிருக்கிறான். ஒன்று, நான் அவனிடத்தில் சரணடைந்து ஆட்சியை ஒப்படைத்தால் அதில் ஒரு பகுதிக்கு எனக்கும் பொறுப்பு தரதாக சொல்றான். இல்லைன்னா என்னை கொண்டு விடுவதாக அவன் கர்ச்சிக்கிறான், தூது அனுப்பிக்கிறான். தாயே நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டாங்க. அஸ்மார் அலி அல்லாஹ் தலான் அவர்கள் சொன்னார்கள், மகன், ஒரு எதிரியிடம் உன்னுடைய கொள்கையை விட்டு கொடுப்பதை விட அவனிடம் வெட்டு வாங்குவதே சிறந்தது மகனே அப்படின்ட்டுட்டாங்க. இப்ப இவர் திரும்ப டெஸ்ட் பண்றாரு உமாவை. இல்லம்மா, நான் கொல்லப்படுறத பத்தி நான் கடுகளவேனும் கவலைப்படலை, ஆனா நிச்சயமா அவன் என்னில உள்ள அந்த கோபத்தினால என் உடம்புகளை எல்லாம் துண்டு துண்டாக்கி விடுவானே என்று நினைக்கும் போதுதான் வேதனையாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க.
அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, வயசு போய் கண்ணு இழந்தவங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக கேட்கிறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், மகனே, ஒரு ஆடு அறுக்கப்பட்டதுக்கு பின்னால் அது துண்டு போடப்படுவது அது வேதனை தருமா? ஒன்றும் கவலைப்படாதே அப்படின்ட்டாங்க. உங்களை சோதிக்கிறது தான் கேட்டம்மா, நான் சரணடைய மாட்டேன், கடைசி வரைக்கும் போராடுகிறேன் அப்படின்னு எழுந்தாங்க. மகனே கொஞ்சம் பக்கத்துல வாங்க, இது கூட நம்முடைய கடைசி சந்திப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுந்து தன்னுடைய மகனை ஆற தழுவி கட்டி பிடிச்சவங்க தள்ளி விட்டுட்டாங்க. ஏன் தள்ளி விட்டாங்க? ஏம்மா என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. என்னடா நீ கோழையா போறையா, கவசம் அணிஞ்சிருக்கிற அப்படின்ட்டாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, மகன் பாதுகாப்போடு இருக்கிறான் என்று நீங்கள் உணரட்டும் என்றுதான் கவசத்துக்கு மேல கவசம் அணிஞ்சிட்டு வந்தேன். இதோ கலட்டுறம்மா, உங்க மகன் எப்பவுமே வீரன் தான் அப்படி என்று சொல்லிட்டு போர்க்களத்துக்கு போயிட்டாங்க. ஷஹீதாகிறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட வந்து மக்கள், உங்க மகன் ஷஹீதாயிட்டார் அப்படின்னு என் பிள்ளை இருக்கிற இடத்துல என்னை கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மகனை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. மகனுடைய ஜனாசாவை தூக்கி குதிரை மேல வச்சுக்கிட்டாங்க. கையை எடுத்து வச்சு விடுறாங்க. உங்க மகன் அப்படின்னு தொட்டு பார்த்து அப்படியே கையை இறக்குறாங்க. குதிரையோட மேனி தட்டுப்பட்டது. ஏன் என் புள்ள குதிரையை விட்டு இறங்கி போராடலையா அப்படின்னு அப்பவும் கோச்சுக்கிறாங்க. என் புள்ள குதிரையை விட்டு இறங்கி கீழே மக்களோட நின்று போராடலையா அப்படிங்கிறாங்க. இல்ல தாயே, அவர் சடலம் கீழே தான் இருந்தது, அதை நாங்க தான் எடுத்து குதிரையில வச்சோம் அப்படிங்கிறாங்க. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் நடந்த உரையாடல் இது. கடைசி வரைக்கும் தன்னுடைய தாய் கண் கலங்க கூடாது, என் மரண செய்தி அவ மனசை நோவடிக்க கூடாது அப்படிங்கிறதுலதான் அந்த ஆட்சி போற நேரத்திலும் கவனமாக இருந்திருக்கிறார் அந்த ஆட்சியாளர். ஒரு நாடு போகிறது, ஒரு ஆட்சி போகுது, அப்ப கூட தாயில கவனமாக இருந்ததுதான் அந்த பிள்ளை. அந்த தாய் கூட கடைசி கட்டத்திலும் என் மகன் வீரனாகவே இருக்கணுங்கிறதுல முழு கவனம் செலுத்தினதுதான் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு பெற்றோர் பிள்ளை உருவாக வேண்டும் என்றால் நன்றியுள்ள பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சூரத்து நூஹ்ல இருபத்தி எட்டாவது வசனத்துல ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய பிரார்த்தனையை சொல்லித்தாரான். என்ன பிரார்த்தனை? ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்புத்தா, ஒலிவாலிதைய என் பெற்றோர்களுக்கு மன்னிப்புத்தா, ஒலிமன் தஹல பைத்தி முஃமினன் ஈமான் கொண்டு இந்த வீட்டுக்குள் நுழைந்த, ஆலயத்துக்குள் கஅபாவுக்குள் நுழைந்த அனைவருக்கும் நீ மன்னிப்பளி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. வலில் மூமினீன வல் மூமினாத், மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் மன்னிப்பளிங்கிறாங்க. அதுல அந்த நபி முதல்ல தன்னுடைய தாய் தகப்பன் எடுத்து வைக்கிறாங்க. தாய் தகப்பன். அப்ப புள்ள பொண்டாட்டிங்கிறதுக்கு முன்ன என்ன வார்த்தை வருது? தாய் தகப்பன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வாரத்தை நாங்க பார்க்கலாம். எனவே அல்லாஹ் தாலா பெற்றோர்களுக்கு துவா செய்யுமாறு இங்க கட்டளையிடுறான். நம்முடைய பெற்றோர்களுக்கு மன்னிப்பு அளிக்குமாறு கட்டளையிடுறான். எப்படி? ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? யா அல்லாஹ், என் பெற்றோர்கள் இருவருக்கும் நீ இரக்கம் காட்டு. ரப்பிர்ஹம்ஹுமா, என் ரப்பே நீ கருணை காட்டு, இரக்கம் காட்டு என் பெற்றோர்கள் இரண்டு பேருக்கும். கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு அவர்கள் எப்படி இரக்கம் காட்டினார்களோ அதுபோன்று நீயும் இரக்கம் காட்டி யா அல்லாஹ் என்ற ஒரு நன்றியுள்ள பிரார்த்தனையை திருக்குர்ஆன் சொல்லித் தருது. நமக்கு தெரியும் நம்மள்ட்ட எவ்வளவு இரக்கமா கருணை காட்டினாங்க நம்ம தாயும் தகப்பனும் நமக்கு தெரியும். அதை நாங்க பிரார்த்தனையில செய்யறோமா? எப்பவாச்சும் தொழுதுட்டு நம்ம பெற்றோர்களுக்காக கையேந்தி ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் என்னை சிறுபிராயத்தில் கருணை காட்டிய மாதிரி நீயும் என் பெற்றோர்களுக்கு கருணை காட்டி யா அல்லாஹ் என்று துஆ கேட்டிருக்கிறோமா நம்ம பெற்றோர்களுக்காக? அன்புக்குரியவர்களே, இப்படி துஆவையும் சொல்லி தந்திருக்கிறது நம்முடைய மார்க்கம். இந்த பெற்றோர்களிடத்துல எவ்வளவு கடுமையாக பேசுறாங்க பிள்ளைகள். வெளியிறங்க சில பெற்றோர்களை வெளியிறக்குறாங்க. சில பிச்சைக்காரர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. வயசான நேரத்தில் இந்த மழை காலங்களில் ரோட்டோரங்களில் இந்த ரோட்டுக்கு வாரத்துக்கு விட்டுட்டாங்களே பிள்ளைகள். ஒரு தாயை தகப்பனை விட்டுட்டாங்களே. அந்த தாயும் தகப்பனும் அந்த பிள்ளைக்காக பட்ட பாடு ஒண்ணும் தேவையில்லைங்க. வயிற்றுல சுமந்தது மட்டும் போதுமே அவங்கள வச்சு சோறு கொடுக்க. ஒண்ணும் தேவையில்லை, வயிற்றுல சுமந்ததுக்கு மட்டும் போதும் அவங்களுக்கு சோறு கொடுக்க. நம்மளை பெற்று எடுத்து முடிஞ்ச உடனே தூக்கி வீசினா கூட அந்த பெற்றோருக்கு நன்றி கடன் படணும். ஏ, நம்மளை வயிற்றுல சுமந்துட்டா அந்த தாய், எவ்வளவு வலியை தாங்கிருப்பான் அந்த தாய், எப்படி எல்லாம் தூக்கி வீசிட்டாங்க. அதுல சீதனம், இந்த சீதனத்தை எடுத்துக்கிட்டு பெற்றோர்களுடைய சொத்துக்கள் அப்படியே நொழம்பு மாதிரி ரத்தத்தை உறிஞ்சிற மாதிரி உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அவன் கட்டின மாட மாளிகையில இன்னொருத்தன் வந்து மகளோட குடியிருக்கிறான். அவங்கள ஒதுக்கி ஒரு ஓரமா ஒரு சின்ன ஒரு ரூம் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒதுக்கி ஓரமா பெற்றோர்களை.
இன்னும் சில குடும்பங்கள்ல பெற்றோர்களை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க வேலைக்கு. உம்மா ஒரு மகன் விட்ட, மகள் பாப்பா இன்னொரு மகன் விட்ட. வயசான நிலையிலும் ஒரு பெற்றோரும் நம்ம தாயின் தகப்பனும் எவ்வளவு வயசு ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படலையே இந்த பிள்ளைக்கு. அவன் பொண்டாட்டியோட இருக்கணும்னு சோட்டப்படுறான், அவ புருஷனோட இருக்கணும்ன்றா. ஆனா உம்மா வாப்பாவோட இருக்கணும், வாப்பா உம்மாவோட இருக்கணும்னு ஏன் நினைக்கல? அவங்கதான் பிரிச்சிருந்தாலும் நாம சேர்த்து வைக்கணுமே, சேர்த்து வைக்கல, பிரிச்சு வைக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு ஒசியத்து வந்துட்டு அவருக்கு மௌத்தா போற செய்தி அவருக்கு அறிவிக்கப்பட்டுட்டு அதை முன் அறிவிப்பு செய்யறாங்க. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஹலீஃபா அபூபக்கர் மடியில மௌத்தால, வீர கொழுந்து என் பிள்ளை அப்படின்னு சொன்ன பாத்திமா நாய் மடியில மௌத்தால, மனைவி மடியில தானே உயிரை விடுறாங்க அந்த வயசான நேரத்துல. அப்ப நம்ம பெற்றோர்களை நம்ம பிரிச்சு வச்சுட்டோமே, ஏ வாப்பா உமா உண்டா இருந்தா என்ன? அவங்கள சேர்த்து வைக்க பார்க்கணும், அவங்கள உதாசீனம் செய்யக்கூடாது. நமக்காக கஷ்டப்பட்டவங்க இப்ப இருக்கிறாங்க, அவங்களுக்காக நாம கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நன்றி உணர்வுள்ள மனுஷனா நாம இருக்கலாம். அவங்களுக்காக குறைந்தபட்சம் துவா கேளுங்க. தொழுகைக்கு பின்னால மரணித்து போனாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, நம்ம பெற்றோர்களுக்காக துவா செய்யணும். அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்ம வழிகட்டு போறதுக்கு இல்லை. எதுக்கு சொல்றாங்க? அவனோட கூடாத, இந்த கூட்டாளி உனக்கு வேணாண்டா, இந்த தொழில் உனக்கு சரியில்லடா, நீ இப்படி எல்லாம் கதைக்காதடா என்று ஒரு பெற்றோர் ஒரு தாய் பணிவா வந்து மகன் காலை பிடிக்கண்டா, இப்படி போகாதடா அப்படின்னு கெஞ்சும் போது அந்த கருணை நமக்கு வழங்க மாட்டேங்குது. ஒரு தாய் சொல்லை விட நேற்று வந்து ஒட்டி நம்மளோட பழகுற ஒரு கூட்டாளி நமக்கு பெருசா தெரியுது. நம்ம காசுல அவன் கஞ்சி குடிக்கிறான், அவனுடைய சுயநலம் நமக்கு விளங்கல. சுயநலமே இல்லாத நம்முடைய தாயுடைய பேச்சு நமக்கு கஷ்டமா இருக்குது, கசப்பா இருக்குது. எனவே பெற்றோர்களுடைய வார்த்தையை மதிக்கணும், பெற்றோர்களிடம் பணிவாக பேசணும். இது அல்லாஹ்வை வணங்குறதுக்கு அடுத்தபடியாக எடுத்து வச்ச வார்த்தை பிரயோகம். அன்புக்குரியவர்களே, நம்ம வளர்ந்திருக்கிறோம். வயோது போன பெற்றோர்களிடம் பணிவாக நடந்தால் அது சொர்க்கம் போறதுக்கான உயரிய வழி. ஒரு ஒன்றும் தேவையில்லை, யுத்தத்துக்கு போய் ஷஹீதாக தேவையில்லை. பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்க, நீங்க தஹஜ்ஜத் தொழாட்டியும் சொர்க்கம் போய் தரலாம். ஈஸியான ஒரு வழியை கையில வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, பாலை கையில வச்சுக்கு வெண்ணெய்க்கு அலைகிறான் அப்படின்றாங்க. நம்ம கையில வச்சுக்க சொர்க்கம் போற வழி நம்ம தாய் தகப்பன். அவங்கள்ட்ட நம்ம பணிவா பேசி அன்பா நடந்து பக்கத்துல உட்கார்ந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை பெற்றோரை சந்திச்சிடணும். போய் பழகுவோம், தலையை தடவுவோம், என்னமான்னு கேட்டுருவோம். ஒண்ணும் தேவையில்லை, என்னமா செய்றீங்க, அவ்வளவு போதும். பெற்றோர்களுடைய கவலை அது மட்டும்தானே.
அவன் அவன் பேசிட்டான், இவன் கோல் எடுத்துட்டான், மூத்தவன் வந்து வைத்தா, இவன் சின்னவன் என்ன செய்யறான், என்ன நடந்துச்சு, அவனுக்கு அவன்கிட்ட இருந்து ஒரு தகவலும் பெறலையே, இதுதான் கவலையா இருக்கும். நம்மளும் ஒரு கோல் எடுத்துடுவோம், அம்மா அன்னைக்கு வர முடியலம்மா, நாளைக்கு வாரேன், நான் கொழும்புல இருக்கிறேன், நான் புத்தகத்துல இருக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், இங்க இருக்கிறேன், இன்னைக்கு வர முடியலம்மா, நாளைக்கு வரேன், நல்லா இருக்கம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா, ஒரு வார்த்தை, நீங்க சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டு நல்லா தூங்குமா, உடம்ப ரொம்ப பாத்துக்கம்மா, இதை சொல்ல தெரியாதா பாப்பா, என்ன செய்றீங்க பாப்பா, சொல்ல தெரியாதா? இப்படி இருந்தா போதும் நம்ம சொர்க்கம் போறதுக்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.